இந்த வரலாற்றிலே இப்ப வரையப்பட்டிருக்கின்ற இந்த குறிப்புகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற போது ஒன்று நமக்கு நிச்சயமாக தெரிகின்றது. இந்த உலகத்துல மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. மக்களுக்கு நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதை எனக்கே செய்கின்றீர்கள். இயேசு பெருமான் அதை சொல்லுகின்றார். உங்களிடத்துல நிறைய பேர் நான் வந்து சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். ஆடை இல்லாமல் இருந்தேன், எங்களுக்கு ஆடை கொடுத்தீர்கள். பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள் என்பதாக எல்லாம் சொல்லி, ஆண்டவரே நாங்கள் எப்போ இப்படி நாங்கள் உம்மை கண்டு இவை எல்லாவற்றையுமே செய்தேன் செய்தோம் என்பதாக சொல்லுகின்ற போது கடவுள் நியாய தீர்ப்பாகி நீ நியாய தீர்ப்பு வழங்குகின்ற அவர் சொல்றாரு, இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். நம்மை சுற்றிலும் இருக்கின்ற ஏராளமான ஏழை எளியவர்களுக்காக செய்கின்ற நன்மைகள், நம்முடைய உதவிகள் யாரை போய் சேருகின்றன? இறைவனை போய் சேருகின்றன. ஆகையினால இறை தொண்டு என்பது நாம் கடவுளை நேரடியாக பார்க்க முடியாது. நான் காணுகின்ற சகோதரனிடத்திலே அன்பு கூறாத ஒருவன் காணாத கடவுளிடத்திலே எப்படி அன்பு கூற முடியும்? இது திருவிவிலியத்திலே சொல்லப்படுகின்ற ஒரு அருமையான கருத்து. ஆகையினால சமயம் எந்த சமயமாகவும் இருந்துவிட்டு போகட்டும், இறைவன் என்பவர் ஒருவர் தான். மதங்கள் மக்களை பிரிக்கின்றன, அதை தள்ளிவிட்டு கடவுள் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக அமைத்து கொடுத்திருக்கின்ற ஏழைகளை நினைத்து அவர்களுக்காக இறை தொண்டு செய்கின்ற போது அது இறைவனை சென்று அடையும். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயன் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயன் படமாட கோயில் பரமர்க்கு அது ஆமே. இது அழகான ஒரு பாடல். அதாவது படமெடுத்து ஆடுகின்ற அந்த கோவிலிலே வாழுகின்ற இறைவனுக்கு ஒன்று செய்கின்ற போது நம்மை சுற்றிலும் நடமாடிக்கொண்டிருக்கின்ற கோவில்களாக விளங்குகின்ற இந்த சிறியவர்களுக்கு போய் சேராது. ஆனால் நடமாடுகின்ற சிறியவர்களாகிய இவர்களுக்கு எதை செய்கின்றோமோ அது படமாட கோவில்ல வீற்றிருக்கின்ற எழுந்தருளி இருக்கின்ற இறைவனை போய் சேரும் என்கின்ற உண்மையான ஒரு தத்துவம் இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றன. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இறை அருள் உங்களோடு கூட இருப்பதாக. வணக்கம்.